or uncover ye them. வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிசி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாட்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சந்தல்பம் மேற்கொள்கிறேன் அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் வாழ்க வளமுடன் சாமிஜியனுடைய இன்றைய நாட்காட்டி வரிகள் வாழ்க வளமுடன் என்று சொல்லும் பிறர் உள்ளத்தே நமது கருத்து நல்லதொரு இனிய நட்புறவை வளர்க்கிறது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள் கவிதை வரிகள் கொடுத்திருக்காங்க வாழ்க வாழ்க்கைகள் பிறந்தவர்கள் வாழ்க வாழ்கவன் நண்பர்கள் அனைவரும் வாழ்க வாழ்கவன் தொலைத்துறை அன்பர்கள் வாழ்க பகைவர்கள் வனமுடி வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்கள் எல்லாம் வாழ்க வாழ்க இவ்வையகம் வாழ்க வாழ்க அறநெறி வாழ்க மெஞ்ஞானம் என்று இந்த வாழ்த்து பாட சாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க சாமிஜிக்கு இந்த வாழ்க வளமுடன் என்ற இந்த தாரக மந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறைநிலை இன்க்ளூசிவாக உணர்த்தியது இந்த வாழ்க வளமுடன் என்ற இந்த தாரக மந்திரத்தை எல்லாரும் இன்றைக்கு நம்முடைய வேதாத்திரிய இயக்கத்துல இல்லாதவர்கள் கூட இந்த வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்து எல்லாரும் விரும்புற ஒன்றாக விரும்புறாங்க வாகனங்கள்ல அதே போல தொழில் நிறுவனங்கள்ல இல்லத்துல வீட்டு முன்னாடி வாழ்க வளமுடன் என்று போட்டுக்கொள்வது வாகனங்கள்ல போட்டுக்கொள்வது இது எல்லாரும் விரும்புற ஒன்னாயிடுச்சு அவங்களுக்கு இந்த வாழ்க வளமுடன் என்ற சொல் ரொம்பவும் இருக்கு அதை எல்லாரும் வாழ்த்தும் போது நமக்கு ஒரு நிறைவு கிடைக்குது என்ற அந்த ஒரு மன நிறைவு எல்லோருக்கும் இருக்கு இதை எல்லாரும் பயன்படுத்தி இருக்கிறோம் இந்த வாழ்க்கை உடம்புடன் சொல்லும் போது நுனி நாக்கு மேல் எண்ணத்துல அப்படியே தொடுது அப்படி மேல் எண்ணத்துல நுனி நாக்கு தொடும்போது நம்முடைய இந்த பாசிட்டிவ் கிளான்ஸ் எல்லாமே உடல்ல மோட்டிவேஷன் ஆகுது அதே போல நம்மிடம் இருந்து வரக்கூடிய இந்த வாழ்த்து அணைகளானது அலை இயக்கம் என்று சொல்லக்கூடிய ஐவகை தன்மையில் அது மோதும் பிரதிபலிக்கும் சிதறும் ஊடுருவும் இரண்டிடையே ஊடாடி கொண்டிருக்கும் ஒரு லைவ் ஷோ எடுக்கிறாங்க அந்த லைவ் ஷோ கிரிக்கெட்டா இருந்தாலும் சரி அல்லது ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி அந்த லைவ் ஷோ எல்லா உலகத்துல உள்ள அவ்வளவு தொலைக்காட்சி பெட்டிகள்லயும் அந்த ஒரு லைவ் ஷோ அப்படியே பிரதிபலிக்குது அப்ப அது தான் நம்முடைய அந்த உள்ளன்போடு மன அலைச்சலை குறைத்து அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து கொடுக்கக்கூடிய அந்த டெல்டா வேவ்ல இருந்து கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கானது எல்லாருக்கும் நன்மையை கொடுக்கும் அதை ஜட பொருட்களுக்கும் நன்மையை கொடுக்கும் என்ற அந்த ஒரு உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளணுங்க முற்காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நாக்கை மடித்து அப்படியே மேல்நத்துல வைத்து கொண்டு யோக வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க அந்த யோகத்துக்கு பேர் லம்பிகா யோகம் என்று சொல்லி சொல்லப்படும் நான் இதே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா தொட்டு தொட்டு அந்த நாக்கு எண்ணத்துல அழுத்தம் கொடுக்கும் போது அந்த அளவு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்றவங்களுக்கும் உண்டு அந்த வாழ்த்து அலைகள் மூலமாக எல்லாருக்கும் அந்த நன்மைகள் கிடைக்கிறது என்பதை அந்த உணர்ந்து இறைநிலையை அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல சாமிஜிக்கு இன்ட்ரூஷனாக உணர்த்திய அந்த தாரக மந்திரம் தான் வாழ்க்களமுடன் முடிவுல சாமிஜி நமக்கு தன் வாழ்த்து கொடுக்கிறாங்க அது தன் வாழ்த்து அறுபேராற்றின் கருணையினால் உடல்நலம் நீலாயு உயர் புகழ் மெய்ஞானம் வளமுடன் அந்த வாழ்த்து அடுத்ததாக வாழ்க்கை துணைய வாழ்த்துறோம் பெற்ற உறவினர்களையும் நெருங்கிய நண்பர்களையும் வாழ்த்துறோம் அடுத்த தொழிற்துறை நண்பர்களை வாழ்த்துறோம் அடுத்தது இன்னல் புரிவோர் எதிரிகளாக நினைப்போர் எவரேனும் இருந்தால் அவர்கள் மனம் தெரிந்து நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம் என்று இந்த தன் வாழ்த்துக்கு அப்புறம் தொடர்ந்து நாம வாழ்த்திக்கொண்டே இருக்கிறோம் இந்த வாழ்த்து என்பது நமக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு நல்லுறவை ஏற்படுத்தி கொடுக்க ஒரு வாழ்க வளமுடன் என்ற அந்த சொற்றொடரை நாம பயன்படுத்தி கொண்டே இருக்கும் போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் இது வாழ்த்தாக வாழ்த்து அலைகளாக வான் பதிந்து எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்று சொல்லி நந்தியுடன் நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனைய வாழ்க்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க்க வளமுடன்